வணக்கம். கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் பலியான வழக்கில் தற்பொழுது விஜயின் தற்பொழுது பிரச்ச அவருடைய பிரச்சாரம் தொடர்பாக தற்பொழுது சிபிஐ விசாரணைக்கு டெல்லிக்கு அழைத்திருக்கிறது. இந்த நிலையில் அவருடைய அதிகாரிகளை தற்பொழுது பல்வேறு விசாரணையானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அவருடைய பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்த சிபிஐ என்றும் தற்பொழுது தகவல் வெளியாகியிருந்த நிலையில் தற்பொழுது அவர் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்றும் தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. நாளை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை டெல்லி செல்லக்கூடிய விஜய் அவர்கள் அங்கு டெல்லியில் நடைபெறக்கூடிய விசாரணையில் கலந்து கொள்ள இருக்கிறார். அவருக்கு ஏற்கனவே சிபிஐ சம்மன் அனுப்பி இருக்கக்கூடிய நிலையில் அவர் விசாரணையில் பல்வேறு கேள்விகளுக்கும் விடையளிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கரூர் துயர சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு பேர் பலியான அந்த சம்பவமானது தமிழகத்தில் உலுக்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். அது தொடர்பாக சிபிஐ வழக்கு பதிவு செய்து தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே அவருடைய ஜனநாயகன் படம் வெளியாகாத நிலையில் தற்பொழுது சிபிஐ விஜய் அவர்களை விசாரணைக்கு அழைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்த விசாரணைக்கு விஜய் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகள் முற்றிலுமாக முடங்கியிருப்பது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த கட்ட விசாரணைக்கு பின்புதான் முழு விவரமானது வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விசாரணையில் விஜய் அவர்களிடம் பல்வேறு கேள்விகளும் கேட்கப்பட இருக்கிறது. ஏனென்று சொன்னால் விஜய் அவர்கள் அந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் ஒரு முக்கிய கருவியாக வந்து இருப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் தான் பார்த்தோம்னால் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தார்கள். அவர் அந்த திட்டமிட்ட நேரத்தில் கலந்து கொண்டிருந்தால் இது போன்ற ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. மதியம் பனிரெண்டு மணிக்கு வருவதாக சொல்லிவிட்டு இரவு ஏழு முப்பது மணி அளவில் அந்த சம்பவ இடத்திற்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் தான் அதிக அளவிலான மக்கள் ஒரு குறுகிய இடத்தில் கூடியதாக இருக்கிறது. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் ஏற்கனவே சிபிஐ அதிகாரிகள் பல கட்ட விசாரணை நடத்தி இருக்கக்கூடிய நிலையில் அவருடைய பிரச்சார வாகனத்தையும் நேற்று பறிமுதல் செய்து விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் விஜய் அவர்கள் டெல்லி புறப்பட்டு செல்ல இருக்கிறார். நாளைய தினம் நடைபெறக்கூடிய அந்த விசாரணையில் கலந்து கொண்டு பல்வேறு கேள்விகளுக்கும் விடையளிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் நெருங்க இருக்கக்கூடிய சூழலில் தமிழக வெற்றி கழகத்தை தொடர்ந்து முடக்கக்கூடிய பணிகளாக ஈடுபடுவதாக சிபிஐ மற்றும் மத்திய அரசின் மீது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் இது தொடர்பாக விஜயோ அல்லது விஜயின் கட்சி நிர்வாகிகளோ வெளிப்படையாக எந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்காமல் அமைதி காத்து வருவது குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் டெல்லியில் நடைபெறக்கூடிய இந்த சிபிஐ விசாரணைக்கு பின்பு முழு தகவலும் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.